வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி முழுதாய் முடிந்துவிட்டது. இனி என்ன நடக்கும்? சனி பகவான் எடுத்ததையெல்லாம் இனி திருப்பி தருவாரா? இனி வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழரை சனியில் ஏற்பட்ட பலன்கள் எல்லாம் நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையா? போன்ற ஏழரை சனிக்கு பிறகு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய ஜோதிட விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பொதுவான ஒரு ஜோதிட நம்பிக்கை ஒன்று உள்ளது. அதாவது ஏழரை சனி முடியும் போது சனி பகவான் கொடுத்துவிட்டுதான் செல்வார் என பரவலாக நம்பப்படுகிறது. இதையே கமெண்டில் தனுசு ராசியினர் அதிகம் கேட்டிருக்கிறீர்கள். ஒரு வகையில் அதுவும் உண்மைதான். ஆனால் அனைவரும் சொல்வதைப் போல் சனி பகவான் போகும்போது பணத்தையோ பொருளையோ கொடுத்துவிட்டு செல்ல மாட்டார். சனி பகவான் கொடுத்து செல்வது அனுபவமாகும். 7.5 ஆண்டுகள் உங்களின் வாழ்க்கையை பிடித்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பலத்தையும் பறிப்பதன் மூலம் இந்த உலகை பற்றிய புரிதலை தந்திருப்பார். ஏழரை சனி தொடங்கியது முதல் முடியும் வரை ஒவ்வொன்றாக உங்களிடமிருந்து பறித்திருப்பார். எது இல்லாமல் உங்களால் வாழவே முடியாது என நினைத்தீர்களோ அதை உங்களிடமிருந்து பறித்திருப்பார். எது இருந்தால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்காதோ அதையெல்லாம் தாராளமாய் தந்திருப்பார். மொத்தத்தில் ஏழரை சனி முடிந்த தருவாயில் தனக்கு மிகவும் பிடித்த சிலவற்றை முற்றிலும் தனுசு ராசியினர் இழந்திருப்பீர்கள். இப்படி வாழ்க்கையில் பல முக்கிய விஷயங்களையும் இழந்து நிற்கும் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை இப்போது அதிகம் கேட்கிறீர்கள். இது எல்லாம் எங்கள் கர்மாவா? நாங்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்ததில்லையே, எங்களுக்கு ஏன் இத்தனை கொடுமைகளை சனி பகவான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறீர்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் நல்லவர் கெட்டவர் என எல்லாம் பார்த்து பலன்களை செய்பவர் கிடையாது. சனி என்னும் கோள் உங்கள் ராசியை நெருங்கும் நிலையில் கெடுதல்களை அடைய வேண்டும் என்பது விதி. இதற்கு நல்லவர் கெட்டவர் என்றெல்லாம் வித்தியாசம் கிடையாது. நல்ல கிரக நிலைகள் ஒருவரை சூழும் போது நல்ல பலன்களும், கெட்ட கிரக நிலைகள் ஒருவரை சூழும் போது கெட்ட பலன்களும் நடக்க வேண்டும் என்பது விதி. மற்றபடி நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப எல்லாம் ஏழரை சனி வேலை செய்யாது. 12 ராசிகளிலும் ராசிப்படி நல்ல மனிதர்களை கணக்கெடுத்து கொண்டால் தனுசு ராசியில்தான் அதிகம் நல்லவர்கள் இருப்பார்கள். இது கிரகங்களில் நல்ல கிரகம் என சொல்லக்கூடிய குரு பகவானின் சொந்த மூல திரிகோண ராசியாகும்.
உலகம் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் நன்றாக இருக்க வேண்டும், மறந்தும் கெட்ட பெயர் எடுத்துவிடக்கூடாது, அறசிந்தனையும் நல்லொழுக்கமும் சமூகத்தில் அதிகமாக இருக்க வேண்டும் என அதிகம் நினைக்கும் ராசி தனுசு ராசிதான். ஆகவே தேவையில்லாமல் குழம்பிக்கொள்ள வேண்டாம். பட்ட துன்பங்கள் யாவும் விலகிவிட்டது. உங்களை சூழ்ந்த கெட்ட கிரகநிலைகள் கோச்சாரப்படி விலகிவிட்டது. இனி கோச்சாரத்தால் பல வருடங்களுக்கு தனுசு ராசிக்கு பிரச்சனைகள் இல்லை. இனி நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கை படிப்படியாக முன்னேறத் துவங்கும். கடந்த காலம் அளவிற்கு வாழ்க்கையை முடக்கி போடும் கிரகநிலைகள் எல்லாம் தற்சமயம் இல்லை. இனி உங்களுக்கு பிடிக்காதவை உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். பிடித்த சூழல் இனி உங்களை சூழும். ஏழரை சனியில் சொந்த ஜாதகத்தில் நடந்த நல்ல தசாபுக்திகள் கூட பயனளிக்காத சூழல் இருந்து வந்தது. இனி அந்த நிலை மாறி சொந்த ஜாதகப்படி உங்கள் வாழ்க்கையில் அமைய இருக்கும் யோகங்கள் செயல்படத் தொடங்கும். இனி குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்றவையெல்லாம் வாழ்க்கையின் முக்கிய விஷயங்களை தீர்மானிக்கும் நிலையில் இருக்காது. இனி சொந்த ஜாதகப்படிதான் வாழ்க்கை நகர்வுகள் இருக்கும். ஜாதகம் வலுத்து நல்ல தசாபுக்தி நடப்பவர்களுக்கு விறுவிறுவென வாழ்க்கை செட்டிலாகும். ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடக்காதவர்களுக்கு சற்று தாமதமாகவும் பல முயற்சிகளுக்கு பிறகும் வாழ்க்கை செட்டிலாகும். மற்றபடி ஏழரை சனி மற்றும் ஜென்ம சனி போல் என் வாழ்க்கையில் இத்தனை துன்பத்தை நான் பட்டதே இல்லையே என புலம்பும் அளவிற்கு இனி பலன்கள் நிச்சயம் இருக்காது. என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கு பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் ஜாதகம் கேட்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற தனுசு ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள ஜோதிட வீடியோக்களுக்கு இந்த Guru Waves சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.